அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 2 நாளைக்கு முன்பதாக ஒரு செய்தி வலைதளங்களில் பரவிய ஒரு செய்தி. விமானத்தில் நீங்கள் பயணம் செய்வதாக இருந்தால் 11A என்ற ஒரு சீட்டை தவிர்க்க வேண்டும், அதுதான் விமானத்தில் மிகவும் மோசமான ஒரு இருக்கை என்பதாக ஒரு செய்தி பரவியது. சீட்டு மோசமான இருக்கை என்பதற்கான பல்வேறு காரணங்களை அந்த பதிவிலே குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த காரணங்கள் கிட்டத்தட்ட 9 காரணங்கள் இருக்கு. முதலாவது காரணம், அது பொதுவாக அது ஜன்னல் ஓரமாக இருக்குது. ஃப்ளைட்டில், பஸ்ஸில், ரயிலில் எதில் இருந்தாலும் இந்த ஜன்னல் ஓரமாக கிடைக்கக்கூடிய அந்த சீட்டை, அந்த விண்டோ சீட்டு நமக்கு வேணும் அப்படின்றத நம்ம எல்லோரும் விரும்புவோம். அதே மாதிரி ஃப்ளைட்டில் அந்த விண்டோ சீட்டு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஆசைப்பட்டுட்டு போனாலும் அந்த 11A அப்படின்றது அந்த இடம் விண்டோ அந்த ஜன்னல் ஓரமான ஒரு சீட்டாக இருந்தாலும் அந்த இடத்துல உட்காரும்போது வெளியில் நம்ம எட்டி பார்க்கலாம், ஜன்னலில் வேடிக்கை பார்க்கலான்னா அந்த ஃப்ளைட்டுடைய அந்த ரெக்கை என்ன செய்யுமா, மறைச்சு கொள்ளுமா. ஃப்ளைட்டுடைய இந்த ரெக்கை வேடிக்கை பார்க்க முடியாமல் எந்த காட்சிகளும் தெரியாமல் நமக்கு இடையூறாக இருக்கும். அதனால அந்த 11A அந்த சீட்டை தவிர்த்து கொள்ளுங்க. ரெண்டாவது காரணம், நம்ம முன்பக்கமாக காலை நீட்டி நம்ம உட்காரணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா உட்கார முடியாத அளவுக்கு நமக்கு இடையூறாக அங்கே இருக்கும். அதாவது ஒரு தடுப்பு சுவர் அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி யாராவது உயரமான நபர்கள் அங்கே போய் உட்கார்ந்தாங்க அப்படின்னா அவருடைய அந்த முட்டிக்கால் இடிக்கும் அவருக்கு. அதனால அந்த இடம், அந்த சீட்டு இடையூறான ஒரு சீட்டு என்பதாக குறிப்பிடுறார். மூன்றாவதாக, தலைக்கு மேல எந்திரிச்சு நின்று நம்ம ஒரு லக்கேஜை வைக்கவோ எடுக்கவோ முடியாது. ஏனென்று சொன்னால் லக்கேஜ் வைக்கக்கூடிய இடம் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கும். அந்த இடத்துல நம்மளால என்ன செய்ய முடியாது, மேலே எதுவும் வைக்க முடியாது. சீட்டை விட்டு நம்ம எந்திரிச்சு வந்து தான் அந்த லக்கேஜை போய் நம்ம வைக்கணும், எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு சிரமம் இருக்குது. நான்காவது காரணம், சாப்பாடு ஃப்ளைட்டில் சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சர்வீஸை எல்லாருக்கும் கொடுத்துட்டு கடைசியாகத்தான் நமக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அஞ்சாவது காரணம், முன்னாடி நம்ம உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த 11A அந்த சீட்டுக்கு முன்னாடி பொதுவாக எல்லா சீட்டுகள் இருக்கும். எந்த ஒரு சீட்டில் உட்கார்ந்தாலும் முன்னாடி சீட் இருக்குங்களா இல்லையா? அந்த சீட்டில் தான் நமக்கு என்ன இருக்கும், இந்த ஆடியோ வீடியோ எல்லா விதமான கருவிகளும் அங்கே இருக்கும். இப்போ இவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த 11A அந்த சீட்டுக்கு எதிரில் இந்த ஆடியோ வீடியோவுடைய எந்த விதமான கனெக்ஷனுங்களும் இருக்காது. ஆறாவதாக, நம்ம சாப்பிடணும் அப்படின்னா முன்னாடி உள்ள அந்த சீட்டில் ஒரு தட்டு இருக்கும், அது மடக்கி இருக்கும், அதை எடுத்து வச்சு அதில் வச்சு நம்ம சாப்பிடுவோம். ஆனால் அந்த 11A அந்த சீட்டில் உட்காரக்கூடியவருக்கு சாப்பாடு தட்டு வச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு சௌகரியமான ஒரு நிலையில இருக்காது. அது மாதிரி ஏழாவதாக, இந்த நியூஸ் பேப்பர் இதெல்லாம் அந்த வைக்கக்கூடிய அந்த கவர் வச்சுருப்பாங்க முன்னாடி உள்ள சீட்டில். ஆனால் அந்த 11Aல உட்காரக்கூடியவர் ரொம்ப தூரம் நீட்டி தான் இன்னொரு சீட்லேருந்து அவருடைய அந்த நியூஸ் பேப்பர் போன்றவைகள்லாம் எடுக்கணுமா. எட்டாவதாக, நம்ம டாய்லெட்டுக்கு அடிக்கடி போகக்கூடியவங்க இருப்பாங்க. டாய்லெட்டுக்கு போகணும் அப்படின்னா அந்த சீட்லேருந்து எந்திரிச்சு போகணும்னா ரொம்ப தூரம் போய் தான் நம்ம என்ன செய்யணும், போயிட்டு வரணும். இப்படி அடிக்கடி பாத்ரூம் போகக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் என்பதனால அந்த சீட்டு ரொம்ப இடையூறு என்பதாக குறிப்பிடுறாங்க. ஒன்பதாவதாக, எல்லாரும் இந்த ஃப்ளைட்டில் போனவங்க எல்லாரும் இறங்கியதற்கு பிறகுதான் கடைசியாகத்தான் நம்ம என்ன செய்ய முடியுமா, ஃப்ளைட்லேருந்து நம்ம வெளியில இறங்க முடியுமா, வெளியே வர முடியுமா. இப்படி பல இடையூறுகள் இருக்கிறனால இந்த 11A அப்படின்ற அந்த சீட்டை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க என்பதாக 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி. அந்த செய்தி பரவுனதுக்கு பிறகு நடந்த ஒரு ஆச்சரியமான நிகழ்வு என்ன அப்படின்னா, அதுக்கு அடுத்த நாள் மறுநாள் 12ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் குஜராத் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஒரு விமானம் 5:10 நிமிஷத்துல மிகப்பெரிய ஒரு விபத்தை சந்திச்சிச்சு, விபத்துக்கு உள்ளானுச்சு. அந்த விபத்துல ஃப்ளைட்டில் பயணித்த பைலட்டு, பணியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 242 பேர் பயணிச்சிருக்கிறாங்க. 242 பேர் பயணித்த அந்த விமானத்துல 241 பேர் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த விமான விபத்துல இறந்திருக்கிறார்கள். அந்த 241 பேர் இறந்ததுல ஒரே ஒரு பேர் தான் என்ன செஞ்சிருக்காரு, தப்பிச்சிருக்கிறார். அந்த ஒரு நபர் அந்த ஃப்ளைட்லேருந்து தப்பிச்சாரா இல்லையா, அவர் எந்த சீட்டில் உட்கார்ந்து இருந்தாருன்னா இந்த 11A அப்படின்ற அந்த சீட்டில் உட்கார்ந்த இவர் தான் என்ன செஞ்சிருக்கிறாரு. பாருங்க, சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம். இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டு இவ்வளோ உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. எந்த ஒரு சீட்டில் உட்கார்ந்தா மக்களுக்கு இடையூறு அப்படின்ற செய்திகள் பரவி கொண்டிருந்ததோ அதே சீட்டில் உட்கார்ந்த ஒரு நபர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாத்திருக்கார். அந்த சீட்டில் உட்கார்ந்தா எவ்வளோ பெரிய ஆபத்து, எவ்வளோ இடையூறு அப்படின்ற செய்திகள் இதுவரைக்கும் பரவிட்டு இருந்திருக்க, அந்த சீட்டில் உட்கார்ந்திருந்தவர் தப்பிச்சதுனால இன்னைக்கு அந்த செய்தி பரவ ஆரம்பிக்கும். நிச்சயமாக பரவ ஆரம்பிச்சு அந்த சீட்டில் உட்காரக்கூடியவங்களாக மாறுவாங்க. எவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடினால் மரணம் நிச்சயமாக உண்டு என்பதை நாம் இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தை சுவைத்தே தீர வேண்டும், கண்டிப்பாக மரணித்தே தீர வேண்டும் என்பது அல்லாஹுடைய நியதி. உலகத்துல பிறந்து விட்டால் கண்டிப்பாக இறந்தே ஆக வேண்டும் என்பது அல்லாஹுடைய ஏற்பாடு. ஆக அந்த அடிப்படையில இந்த ஃப்ளைட்டில் 242 பேர் போயிருக்கிறாங்க. நேற்றைய செய்தி கூட என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணி ஃப்ளைட்டை தவற விட்டுருக்காங்க. வந்துட்டே இருக்கும்போது டிராஃபிக் ஏற்பட்டதுனால ஒரு 5 நிமிஷம் தாமதம் ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் தாமதமானதுனால அவங்களால அந்த ஃப்ளைட்டை வந்து பிடிக்க முடியல, உரிய நேரத்துக்கு உள்ளே வர முடியல. அதனால அந்த ஃப்ளைட்டை தவற விட்டுட்டாங்க. அந்த ஃப்ளைட்டுடைய அந்த விபத்தை கேள்விப்பட்டு அவங்க மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்துக்கு ஆளானாங்க என்ற செய்தி இப்போ நேற்று பரவிட்டு பாருங்க. ஒரு 5 நிமிஷம் தாமதமானதுனால அந்த ஒரு பெண்மணி பாதுகாக்கப்பட்டாங்க. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட அந்த சீட்டில் அவர் உட்கார்ந்தவர் மட்டும்தான் தப்பிச்சிருக்கார். மீது எல்லோரும் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த விமான விபத்தில் பாதிக்கப்பட்டு உயிர் இழந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ளைட்டு ஒரு மருத்துவ கல்லூரியினுடைய அந்த விடுதியில் விழுந்ததுனால அங்கே எத்தனை மரணங்கள், இதுவரைக்கும் 8 மரணங்கள் சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை மரணங்கள் ஏற்பட்டிருக்கின்ற செய்தி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. ஆக அன்பிற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, எவ்வளவு வேகமாக இன்னைக்கு மரணம் வந்து கொண்டிருக்கிறது. காற்று வேகமாக வீசி கொண்டிருக்குது. விளக்கு அந்த காலத்தில் எப்படி எரிய வச்சிருப்போம், காற்று அடிக்க அடிக்க அந்த விளக்கு அணையாம எரிஞ்சிட்டே இருக்கும். எரிஞ்சிட்டே இருந்த அந்த விளக்கு திடீர்னு அந்த காற்றுல ஏதோ ஒரு காற்றுல திடீர்னு விளக்கு அணைஞ்சு இருட்டாயிடும். அது மாதிரி இன்னைக்கு காற்று அடித்த ஸ்பாட்டில் கரண்ட் உடனே ஆஃப் ஆகுது. இன்னைக்கு கரண்ட் இருக்குன்னு நினைக்கிறோம், ஆனால் அந்த கரண்ட்டு கூட என்ன செய்யுது, காற்று அடித்த கொஞ்சம் செகண்டில் கரண்ட் எல்லாம் ஆஃப் ஆகிடும். போய் அந்த மாதிரி நம்மை நோக்கி மரணம் மிக விரைவாக வந்து கொண்டிருக்கு. எவ்வளோ சீக்கிரத்தில், எந்த நேரத்தில், யாருக்கு எப்போ, எந்த நேரத்தில், எந்த நிலையில மரணம் வரும் என்பது நமக்கு எந்த கேரண்டி கிடையாது. மிக விரைவாக கியாமத்து நாளுடைய நெருக்கத்தில் மரணங்கள் அதிகமாக நிகழும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார். அந்த மாதிரி தொடர்ந்து அதிகப்படியான மரண செய்திகள் நாம் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆக இந்த நிலைமையிலே மரணித்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். மரணத்தை நாம் நினைத்து நினைத்து அந்த மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக வேண்டி நாம் தயாரிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னாங்க, மூத்து கபுல அன் தமூத்து, மூத்தாகுவதற்கு முன்பதாகவே நீங்கள் மூத்தாகிக் கொள்ளுங்கள். இப்ப நம்ம மூத்தாகனா என்ன நிலைமை ஆகும் அப்படின்றத நினைச்சு அந்த மறு உலகிற்கான வாழ்க்கையை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழ்கின்ற இந்த பூமியில எவ்வளவு நல்ல நிலைமையில நம்மளை வச்சிருக்கிறான். இன்னொரு கட்டுரையில படிக்க முடிஞ்சிச்சு, மனுஷன் தயாரிக்கக்கூடிய விமானம், அந்த விமானம் அடிக்கடி கோளாறு ஏற்படுகிறது, விபத்துகள் ஏற்படுகிறது என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், அடிக்கடி நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமி இருக்கிறது, அதுவும் ஒரு விமானமாக இருக்கிறது. இந்த பூமி 1000 மைல் வேகத்துல பூமி சுற்றி கொண்டே சுழன்று கொண்டே இருக்கிறது. அந்த சுத்துதுன்ற அந்த உணர்வு கூட நமக்கு தெரியாமல் நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியை சுழற்றி கொண்டிருக்கிறான். அந்த பூமியில நம்ம நிம்மதியாக நம்மளை பயணிக்க வைத்திருக்கிறான் என்பதை நாம் யோசித்து பார்க்கிற பொழுது அல்லாஹுடைய அந்த அளப்படி அந்த நியமத்தை நாம் சிந்தித்து அவனுக்கு நன்றி பாராட்ட நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த பூமியில 1000 மைல் வேகத்துல சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமியை பல ஆயிரம் வருடங்களாக இந்த பூமியை ஒருவன் இயக்கி கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், அதை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதைத்தான் அதன் நிதர்சனமாக நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அல்லாஹுடைய அந்த வல்லமையை நாம் புரிந்தவர்களாக அல்லாஹுடைய பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்க அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை நல்ல முறையிலே வைத்திருக்கிறான் என்பதை உணர்ந்தவர்களாக அல்லாஹுக்கு நன்றி பாராட்டி அல்லாஹுக்கு உரிய அடியாராக, அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட அடியார்களாக நாம் இந்த உலகத்திலே வாழ்வதோடு அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக நாம் ஆகிவிடுவோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருவானாக. இந்த விபத்திலும் பல்வேறு விதமான விபத்துகளிலே இறந்திருக்கின்றவர்களுக்கும் நாம் என்ன செய்கின்றோம், நம்முடைய மன வருத்தத்தை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு சபுரன் ஜமீல் என்ற அழகிய பொறுமை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.